அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல ஒரு நாளுக்காக உமக்கு நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் அப்பா. இந்த வார்த்தைகளை நாங்கள் விளங்கி கொண்டு அதின்படி ஜீவிக்கத்தக்க இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம், ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 1 நாளாகமம் 5வது அதிகாரம் 1-14 வரை வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 5வது அதிகாரம் 1-14 வரை. கர்த்தருடைய ஆலயத்திற்காக சாலமோன் செய்த வேலையெல்லாம் முடிந்த போது சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீது பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்து வைத்துகளை கொண்டு வந்து வெள்ளியையும் பொன்னையும் சகல பணிமுட்டுகளையும் தேவனுடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களில் வைத்தான். பின்பு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சீயோன் என்னும் தாவீதின் நகரத்திலிருந்து கொண்டு வரும்படி சாலமோன் இஸ்ரவேலின் மூப்பரையும் கோத்திர பிரபுக்களாகிய இஸ்ரவேல் புத்திரரின் வம்ச தலைவர் எல்லாரையும் எருசலேமில் கூடி வர செய்தான். அப்படியே இஸ்ரவேலர் எல்லாரும் 7ஆம் மாதத்தின் பண்டிகையிலே ராஜாவின் இடத்தில் கூடி வந்தார்கள். இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் வந்த பின்பு லேவியர் பெட்டி எடுத்து பெட்டியும் ஆசரிப்பு கூடாரத்தையும் கூடாரத்தில் இருக்கிற பரிசுத்த பணிமுட்டுகளையும் கொண்டு வந்தார்கள். அவைகளை கொண்டு வந்தவர்கள் லேவியரான ஆசாரியரே. ராஜாவாகிய சாலமோனும் அவனோட கூடின இஸ்ரவேல் சபையார் அனைவரும் பெட்டிக்கு முன்பாக எண்ணிக்கைக்கும் தொகைக்கும் அடங்காத ஏராளமான ஆடு மாடுகளை பலியிட்டார்கள். அப்படி ஆசாரியர் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஆலயத்தின் சந்நிதியாகிய மகா பரிசுத்தமான ஸ்தலத்திலே கேருபீன்களுடைய செட்டைகளுக்கு கீழாக கொண்டு வந்து வைத்தார்கள். கேருபீன்கள் பெட்டியில் இருக்கும் ஸ்தானத்தின் மேல் தங்கள் இரண்டிரண்டு செட்டைகளை விரித்து உயர இருந்த பெட்டியையும் அதன் தண்டுகளை மூடிக்கொண்டிருந்தன. பெட்டியில் இருக்கிற தண்டுகளின் முனைகள் சந்நிதிக்கு முன்னே காணப்படத்தக்கதாய் அந்த தண்டுகளை இழுத்தார்கள். புறம்பே அவைகள் காணப்படவில்லை. அது இந்நாள் வரைக்கும் அங்கே இருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின் கர்த்தர் ஓரேபிலே அவர்களோடு உடன்படிக்கை பண்ணின போது மோசே அந்த பெட்டியிலே வைத்த 2 கற்பலகைகளிலே அல்லாமல் அதிலே வேறொன்றும் இருந்ததில்லை.
வகுப்புகளின் முறைகளை பாராமல் ஆசாரியர் எல்லாரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். ஆசாப், ஏமான், ஏதுத்தானுடைய கூட்டத்தாரும் அவர்களுடைய குமாரர் சகோதரரான கூட்டத்தாருமாகிய பாடகரான லேவியர் அனைவரும் மெல்லிய புடவைகளை தரித்து கைத்தாளங்களையும் தம்புரங்களையும் சுரமண்டலங்களையும் பிடித்து பலிபீடத்திற்கு கிழக்கே நின்றார்கள். அவர்களோடு கூட பூரிகைகளை ஊதுகிற ஆசாரியர்கள் 120 பேர் நின்றார்கள். அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏகசத்தமாய் கர்த்தரை துதித்து சோஸ்திரித்து பாடினார்கள். ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையிலும் பாடகர் பூரிகைகள் தாளங்கள் கீத வாக்கியங்களுடைய சத்தங்களை தொனிக்க பண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை சோஸ்திரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மேகத்தின் நிமித்த ஆசாரியர் ஊழியம் செய்து நிற்க கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம் இன்றைய நாளில நாம் வாசித்தோம். ஆலய பணி நிறைவடைகிறது. ஆலய பணி நிறைவடைந்து முடிகிறது. சாலமோனின் வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக திகழ்ந்தது. ராஜ்யத்திற்கு வந்து சில காலத்திலேயே, ஆண்டிலேயே இந்த பெரிய ஒரு ஆலய பணியை கட்டி சாலமோன் சாதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதற்கு மிக ஒரு பக்கபலமாக இருந்தது தாவீது. ஆலயத்திற்காக தாவீது செய்த பொருட்கள், அந்த பொருட்களை சாலமோன் கட்டி அந்த ஆலயத்திற்குள் கொண்டு வருகிறார். இது எதை குறிக்கிறது என்றால், தாவீது ஆலயத்திற்காக எவ்வளவு ஒரு பிரயாசப்பட்டிருந்தார். ஆலயம் கட்டி முடிப்பதற்கு முன்பதாகவே பொருட்களை அவர் செய்து வைத்திருந்தார். இத்தனைக்கும் தாவீதினால் இந்த ஆலயம் கட்டப்படலை. ஆனால் தாவீது மிகவும் ஒரு பிரயாசத்தோடு ஆலய கட்டுமான அந்த பணிமுட்டுகளை, அந்த பொருட்களை சேகரித்து வைத்திருந்தார். அதுக்கப்புறம் அதற்கு உள்ள வைக்கக்கூடிய பொருட்களையும் செய்து வைத்திருந்தார்னு இந்த வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, பைபிள் கமெண்ட்ரி என்ன சொல்லுகிறதுனா, ஒரு சில பொருட்கள் பழைய ஆசரிப்பு கூடாரத்திலிருந்தும் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் தாவீது, சாலமோன் எல்லா தலைவர்களையும் மூப்பர்களையும் கோத்திர தலைவர்களையும் கூடி வர செய்கிறார். எல்லா இடத்த அந்த இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற எல்லாரையும் கூடி வர செய்கிறார்.
ஒரு ஆள் கூட என்ன செய்து கூடாதுன்னா மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி. எதற்கு? இங்கதான் மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. உடன்படிக்கை பெட்டி ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட போகிறது. இந்த நிகழ்ச்சி மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. யார் இதை கொண்டு வருகிறார்கள் என்றால் ஆசாரியர்களும் லேவியர்களும் தான் இந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியை எல்லா ஜனங்களும் காண வேண்டும், எல்லாரும் இதை பார்க்க வேண்டும் என்று சாலமோன் விரும்பினார். ஜனங்களும் விரும்பினார்கள். ஆனாலும் அந்த நிகழ்ச்சி தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதில் ஒரு குறை கூட வந்துடக்கூடாதுன்னு மிகவும் கவனமாக சாலமோன் அந்த உடன்படிக்கையை எப்படி கையாள வேண்டும், அதை யார் சுமக்க வேண்டும், அதை கொண்டு வரும் பொழுது என்னென்ன செய்ய வேண்டும், அதை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று மிகவும் ஜாக்கிரதையாக அந்த வேலைகளை ஆசாரியர்களும் லேவியர்களையும் அவர் செய்ய வைத்தார். இந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டு வரக்கூடிய இந்த நேரத்துல எண்ணிக்கை கடங்காத ஆடுகளையும் இந்த மாதிரியாக பலியிட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். மிகவும் என்னது அந்த பலி கணக்கே இங்க சொல்லப்படல, அவ்வளவு பலிகளை செலுத்தினார்கள் என்று இங்க பாருங்க. பெட்டிக்கு முன்பாக எண்ணிக்கைக்கு தொகைக்கும் அடங்காத ஏராளமான ஆடு மாடுகளை பலி செலுத்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த மகத்துவமான இந்த நேரத்துல சாலமோன் தேவனை போற்றுவதிலும் துதிப்பதிலும் கௌரவிப்பதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டார் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இந்த உடன்படிக்கை பெட்டி பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்படும் வரை ஆலயம் திறக்கப்படவில்லை என்று நாம் இங்க பார்க்கிறோம். எல்லாம் செஞ்சிட்டாங்க, எல்லா பணிமுட்டுகளும் செய்து எல்லாம் பெர்ஃபெக்டா ரெடியா இருக்கு. ஆனா ஆலயம் இன்னும் துவங்கவில்லை. எப்ப துவங்கப்பட்டதுன்னா உடன்படிக்கை பெட்டி மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்ட பிறகுதான் ஆலயம் துவங்கப்பட்டது. இது எதை குறிக்கிறதுனா அந்த உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஆலயத்தில் உள்ள பொருட்களில் மிகவும் முக்கியமான ஒரு பொருள் உடன்படிக்கை பெட்டி. ஓரேபிலே மோசே இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள மூன்று பொருட்களை வைத்தார். ஒன்று 10 கட்டளை, 2 ஆரோனுடைய துளிர்த்த கோல், 3 மன்னா. ஆனால் இந்த நேரத்துல சாலமோன் கொண்டு வரக்கூடிய இந்த நேரத்துல, சாலமோன் கட்டி ஆழத்துல வைக்கக்கூடிய இந்த நேரத்துல உள்ள ஒரே ஒரு பொருள் மாத்திரம்தான் இருந்தது, 10 கட்டளை. அந்த உடன்படிக்கை கட்டளை மட்டும்தான், அந்த பலகை மாத்திரம்தான் இருந்ததே தவிர மன்னாவும் ஆரோனுடைய கோலும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். இதுக்கு ஒரு சில வேத ஆராய்ச்சியாளர்கள் பல விதமாக சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில காரியங்களை நான் சொல்கிறேன். இது குறித்து ஒரு பெரிய சர்மனே இருக்கு, ஒரு சில போதகர்களும் பண்ணி இருக்கிறாங்க. நான் சுருக்கமாக இங்க சொல்றேன்னா என்ன சொல்றாங்கன்னா, remove during transport of war. இதை என்னது, யுத்த காலத்துல பிரயாணம் பண்ணப்பட்ட பொழுது என்ன இங்க சொல்லப்படுதுன்னா, the ark was captured by the Philistines. 1 Samuel 4வது அதிகாரத்தில் தொடங்கி 6வது அதிகாரம் வரைக்கும் பார்க்கிறோம்ல, இந்த பலஸ்தீன்ஸ் இந்த உடன்படிக்கை பெட்டியை கைப்பற்றாங்க. During this period, sacred objects could have been lost, stolen or destroyed. இதை அவர்கள் திருடி இருக்கலாம் அல்லது உடைத்து போட்டிருக்கலாம், இப்படியாக ஏதாச்சும் செய்திருக்கலாம். ஓகே, அது பாசிபிளும் இருக்கு, பாசிபிள் இல்லாமையும் இருக்கு. ஏனால் அதை திறந்து பார்த்த பொழுது பலாயிரக்கணக்கான மக்கள் இறந்ததாக நான் பார்க்கிறோம். ஆனால் அது இறந்தவர்கள் இஸ்ரவேலர்கள். பலஸ்தீனர்களுக்கு நோய் வந்து என்னது மூலம் வந்து அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு அதை கையாள தெரியாதனால அப்படியாக பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் இறந்ததா நம்ம எங்கேயும் இங்க பார்க்கல. ஆனால் இறந்தவர்கள் அதை பகிரங்கமாக துணிச்சலாக துணிகரமாக திறந்தனால செத்தார்கள். ஏன்னா இவர்களுக்கு அந்த பெட்டியை குறித்தான பரிசுத்தம் தெரியும். அதனால பலஸ்தீன தேசத்துல இருக்கும் பொழுது அது காண போயிருக்கலாம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, place beside the ark, Deuteronomy உபாகமம் 31:26 take this book of law and put it beside the ark of the covenant of the Lord of your God, that show the certain items were stored next to the ark. இது உடன்படிக்கை பெட்டி பக்கத்தினில் வைக்கப்பட்டிருக்கலாம், பிற்பாடு அதை எடுத்து நின்று சொல்கிறார்கள். மூன்றாவது ஒரு அர்த்தம் தான் எதனால் இது காண போயிருக்கலாம் என்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. காட்ஸ் பர்பஸ்ஃபுல் ரிமூவல் படிக்கிறீங்களுங்க. The items were temporary memorial of Israel journey and testing in the wilderness. அவர்களுடைய தற்காலிக ஒரு காரியமாக தான் இருந்தது இந்த ஆரோனுடைய துளிர்த்த கோலும் மன்னாவும் தற்காலிகம். ஏன்னா அந்த மன்னா அந்த என்னது அவர்களுடைய அந்த பிரயாணத்துல அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொருள். ஆரோனுடைய துரித்த கோலும் அவர்களுடைய பிரயாணத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள். Once the people were settled in the promised land, அவர்கள் கானான் தேசத்தை, அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் அவர்கள் சென்றடைந்து அவர்கள் எல்லாம் செட்டில் ஆயோன, these reminders of the desert journey may have served their purpose. இதை இந்த வைத்திருந்த இந்த பொருட்கள் அவர்களுடைய அந்த என்னது ஞாபகத்தை நிறைவடைந்து விட்டது. What remained, the law of God, was permanent testimony of this covenant. அது ரெண்டுமே அதோடைய பர்பஸ் அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. அவர்கள் என்ன ப்ராமிஸ் லேண்ட் கொண்டாங்க. ஆனால் முடிவில்லாத தேவனுடைய கட்டளை பிரமாணம் மாத்திரம் அதற்குள்ள காக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஏன்னா அந்த பிரமாணம் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்டது. ஸோ இந்த மன்னாவும் ஆரோனுடைய துரித்த கோலும் அந்த காரியங்கள் பர்பஸ் முடிஞ்சிருச்சு. எப்படி உடன்படிக்கை பெட்டிக்குள்ள வைக்கப்பட்ட இது பாதுகாக்கப்பட்டது, அவர்களுக்கு ஞாபகமாக இருந்த அந்த பர்பஸ் முடிந்து விட்டது. ஏன்னா அவர்கள் கானான் தேசத்தை சென்று அடைந்து விட்டார்கள். ஆனால் தேவன் கொடுத்த 10 கட்டளை மாற்றம் அதோடைய பர்பஸ் முடியல. அது இந்நாள் வரைக்கும் இருக்கிறது. தேவன் ஒரு மணி நாள் மட்டும் இருக்கும். தேவனன் ஒரு மணி நாள் மட்டும் இருக்கும். 2 கட்டளைகளை நாம் பார்க்கிறோம், ceremonial law and moral law. Moral law, அதாவது இந்த மோரல் லா தான் நம்மளுக்கு 10 கட்டளைகள். அதை கடவுள் என்னது சிலுவையில் அறையில. நிறைய பேர் சொல்றாங்க சிலுவையில் அறைந்துட்டாரு 10 கட்டளைன்னு. 10 கட்டளை மோரல் லா. நீங்க போய் பைபிள் கமெண்ட்ரியில படித்து பாருங்க. பைபிள் கமெண்ட்ரி ரொம்ப தெளிவாக சொல்லுது. 10 கட்டளை மோரல் லா, நாம் எப்படி வாழ வேண்டும், கடவுளுக்கு நமக்கு உறவு எப்படி இருக்க வேண்டும், நமக்கும் சக மனிதர்களுக்குள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும், இது மோரல் லா. செர்மனியல் லா என்று சொல்லப்பட்டது. இப்ப நம்ம படித்துக் கொண்டு வருகிறோமே, பலி செலுத்துவது, சடங்குகள், இதெல்லாமே செர்மனியல் லா. இதைதான் தேவன் என்ன செய்தார்னா முறித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இதைதான் சிலுவையில் அறைந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் இன்று தப்பாக புரிந்து கொண்டு செர்மனியல் லாவோட சேர்த்து மோரல் லாவையும் கடவுள் அறைந்துட்டார்னு சொல்றாங்க. அப்படி அறைந்துட்டாருன்னாங்க, என்னை என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்னதை அறைஞ்சிட்டாரா? மேலே வானத்துல கீழே பூமியில நீ ஒரு சொரூபத்தையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை அறைந்துட்டாரா? அல்லது என் நாமத்தை வீணிலே வழங்காதுன்னு சொன்னாரா, அதை அறிஞ்சிட்டாரா? ஓய்வு நாளை பரிசுத்தமா ஆசரிக்கிற நினைப்பாயாக ஓய்வு நாள் ஏழாவது நாள் இதை ஆசரின்னு சொன்னதை அறிஞ்சிட்டாரா கடவுளு? தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுன்னு சொன்னாரா, அதை அறிஞ்சிட்டாரா? விபச்சாரம் செய்யாதுன்னு சொன்னதை அறிஞ்சிட்டாரா? கொலை செய்யாத அறிஞ்சிட்டாரா? திருடாத சொன்னது அறிஞ்சிட்டாரா? பொய்சாட்சி சொல்லாதன்னு சொன்னதை அறிஞ்சிட்டாரா? அல்லது இச்சியாத என் பிறனுடைய எதையும் நீ இச்சியாதன்னு சொன்னதை அறிஞ்சிட்டாரா? எதை அறிஞ்சிட்டாருங்க? அப்படி அறிஞ்சிட்டாருன்னா இன்னைக்கு நம்ம அந்த பாவத்தை செய்யக்கூடியவர்கள் பாவமற்றவர்களாக இருப்பார்களே, அது தப்பு இல்லைன்னு நம்ம நினைத்து கொள்ளாம எதை அறிந்தாரு? சடங்குகளை தான் கடவுள் அறிந்தாரே தவிர மோரலாக ஒரு காலமே அவர் அறியவில்லை என்று நாம் பார்க்கிறோம். வாங்க திருப்பி நம்ம பாடத்துக்குள்ள கடந்து செல்வோம். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா உடன்படிக்கை அந்த பெட்டி மகா பரிசுத்த ஸ்தலத்துல மிகவும் பரிசுத்தமாக அங்க வைக்கப்பட்டது. வழக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆசரிப்பு கூடாரத்திற்கு வேலை செய்வதற்காக இவர்கள் பெயர் பட்டியலை போட்டு அட்டவணை போட்டு தான் வேலை செய்வார்கள். ஆனால் இந்த நாளில எல்லா லேவியர்களும் ஆசாரியர்களும் அந்த தேவாலயத்துல கூடியிருந்ததாக நாம் பார்க்கிறோம். தேவனுடைய முன்னிலையில் அவர்கள் கூடியிருந்த இந்த வேலையை செய்தார்கள். ஒருமிக்க ஒரு மனதோடு ஒற்றுமையாக செய்தார்கள். பாடல் பாடப்பட்டது, சோஸ்தரிக்கப்பட்டது, தேவனுடைய நாமம் துதிக்கப்பட்டது. பரிசுத்தர் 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 என்று துதித்தார்கள். இப்படியாக அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். கட்டிய சாலமோனை இல்லை, இதை ஆயத்தப்படுத்திய தாவீதை அவர்கள் துதிக்கல. தேவனை ரொம்ப தெளிவாக சொல்லுது, தேவனை துதித்தார்கள். இன்னைக்கு சில நேரங்கள்ல ஏதாச்சும் வேலைகள் கடவுளுடைய பணி நிறைவேற்றப்பட்டுருச்சுன்னா கடவுளை மறந்துட்டு அந்த செஞ்சவரை நம்ம போற்றி துதித்து என்னது அவரை மகிமைப்படுத்துவோம் ஆண்டவரோட சமூகத்துல நின்னுக்கிட்டு. இங்க நீங்க ரொம்ப தெளிவா ஒரு காரியத்தை பார்க்கணும். இந்த பேழை, இந்த பெட்டி வைக்கப்பட்ட பிறகு இவர்கள் எல்லாருமே யாரை துதித்தாங்கன்னா கடவுளை துதித்தாங்க. சோலமோனை ஒரு துதித்ததாங்க நம்ம பார்க்கல. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கடவுளுடைய வேலையில கடவுளை மாற்றம் தான் கனம் பண்ணணுமே தவிர மனுஷனை அதை செய்ய கடவுள் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்ட மனிதனை நாம் என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது, போற்றக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மேகம் இந்த ஆலயத்தை மூடியதாக நம்ம பார்க்கிறோம். அந்த மூடியதுல, அந்த மேகம் மூடியதுல ஆசாரியர்கள் வேலை கூட செய்ய முடியல. அந்த ஆசரிப்பு பணி வேலை கூட செய்ய முடியல. காரணம் என்ன? அந்த ஷெக்காயினா, அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல இருந்தது அந்த ஷெக்காயினா மகிமை தான் அந்த மேகமாக அந்த ஆலயத்தை மூடியதாக நாம் பார்க்கிறோம். இந்த மேகம் பைபிள்ல பல இடங்கள்ல இந்த மேகம் தேவனுடைய மகிமையை குறிக்கிறது. முதலாவதாக வனாந்தரத்துல இஸ்ரவேலருக்கு வழிகாட்டியாக இந்த மேகம் என்ன செய்தது? அவர்களை மறைத்து வெளிப்பட்டது. தேவன் இஸ்ரவேலரோடு பேசும் பொழுது இந்த மேகம் மகிமையாக இறங்கியது. தேவன் மோசேயோ அல்லது மற்றவர்களை சந்திக்கும் பொழுது இந்த மேகம் தான் ஒரு அடையாளமாக அவர்கள் இறங்கி பேசியதாக நம்ம பார்க்கிறோம். கூடாரத்தின் வாசலில நிற்கும் போது அந்த மேகம் மேலே எழும்பும், அப்பதான் அவர்கள் புறப்படுவார்கள். இப்படியாக அந்த மேகம், அப்புறம் அந்த மேகம் கீழே இருக்கும் பொழுது அவர்கள் அங்க பாளையம் இறங்குவார்கள். மேகம் ஒரு பெரிய அடையாளமாக வேதத்துல சொல்லப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்துல போகும் பொழுது இந்த மேகம் தான் என்னது அடையாளமாக இருந்தது, தேவன் அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று. அதுக்கப்புறம் எசேக்கியாவின் தரிசனத்துல கூட அந்த ஆலயத்தை தேவனுடைய மகிமையால் நிரப்பியது இந்த மேகம் தான் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மரியாளை இந்த மாதிரி கருவுற்ற போது அவளை மூடியது இந்த மேகம் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இயேசுவின் மறுரூப நிகழ்ச்சி இந்த மேகம் தான் மூடியதை அந்த சீஷர்கள் 2 பேர் பார்த்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு பரலோகத்திற்கு போகும் பொழுது இந்த மேகத்தில்தான் அவர் சென்றார் என்று நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு மறுபடியும் வரும் பொழுது லூக்கா 21, 27, வெளிப்படுத்தல் 1 நம்ம படிக்கிறது, இயேசுவின் மகிமையுடன் பூமிக்கு மீண்டும் வரும்போது அவருடைய மகிமை வெளிப்படும் போது இந்த மேகம் தான் அவர் அந்த மேகத்தின் மத்தியில தான் வருவார் என்று நாம் பார்க்கிறோம். அதனால இந்த மேகம் மிகவும் ஒரு பெரிய ஒரு அடையாளத்தை வேதாகமத்துல கொடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம். நல்ல ஒரு அதிகாரத்தை இந்த நாள் நாம் படித்தோம். ஆலயத்தை குறித்து முடிவடைந்த பணி முடிவடைந்து எப்படியாக இது திறக்கப்படுகிறது என்று அடுத்தடுத்த நாளிலே ரொம்ப அழகான சோலமோனின் ஜெபம் இப்படியாக நம்ம பார்ப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. தேவனுடைய பிரமாணத்திற்கு விரோதமாக நாங்கள் இதை செய்யாதபடி தேவன் கற்பித்த காரியங்களை நாங்கள் நடந்து அதின்படி ஜீவிக்க எங்களுக்கு கிருபை காட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆஸ்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.